10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கேரளாவின் திருவனந்தபுரத்தில் 16வது நிதிக்குழு தொடர்பான மாநில நிதி அமைச்சர்கள் மாநாடு நேற்று நடந்தது. இதில் தமிழக அரசு சார்பில் நிதியமைச்சர் Thangam Thennarasu, துறை செயலர் உதயச்சந்திரன் பங்கேற்றனர். அப்போது கூட்டத்தில் பேசிய தென்னரசு, கடந்த 15வது நிதிக்குழு 41% பகிர்வை பரிந்துரை செய்தது. ஆனால் முதல் 4 ஆண்டுகளில் மொத்த வரி வருவாயில் 31.42% மட்டுமே பகிரப்பட்டது. ஒருபுறம் செஸ் மற்றும் மேல்வரி ஆகியவற்றால் நிதி பகிர்வு குறைந்துள்ளது. மறுபுறம் நிதி பகிர்வு முறை மாற்றம் காரணமாக மத்திய அரசின் திட்டங்களில் மாநில அரசுகளின் பங்கு அதிகரித்து வருகிறது. இது மாநிலங்களுக்கு இருபுறமும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய வரி பகிர்வில் 50% வேண்டும் என்று மாநிலங்கள் இணைந்து கோருவது அவசியமாகிறது. தமிழகத்தின் அனுபவத்தில் மாநிலத்தின் சிறப்பான செயல்பாடுகள் காரணமாக நிதி குழுக்களால் தொடர்ந்து தண்டிக்கப்பட்டு வருகிறது. அதிகார பகிர்வில் தமிழகத்தின் பங்கு கடந்த 9வது நிதிக்குழுவில் 7.931% இருந்த நிலையில் 15வது நிதிக்குழுவில் 4.079% குறைந்தது. இதனால் தமிழகத்துக்கு ரூபாய் 3.57 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளது. இது தமிழகத்தின் நிலுவை கடனில் 43% ஆகும். ஏழை மாநிலங்களுக்கு மறுபகிர்வு செய்யும் வகையிலான அணுகுமுறையை ஒவ்வொரு நிதிக்குழுவும் பின்பற்றுகிறது. ஆனால் இந்த அணுகுமுறையாலும் ஏழை மாநிலங்களால் தாங்கள் விரும்பிய அளவுக்கு வளர்ச்சியடைய முடியவில்லை. எனவே நிதிக்குழுக்கள் தங்கள் அணுகுமுறையை மறுபரிசீலனை செய்வது அவசியம் என்று தெரிவித்துள்ளார்.